மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம Maths model test number two பார்க்க போகிறோம். என்ன டாபிக் பார்த்தோம்னா வயது கணக்குகள், ஏஜ் ப்ராப்ளம்ஸ். ஸோ இதில் இருபது கொஸ்டின் உள்ள Pdf நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் சென்ட் பண்ணுறோம். ஸோ நீ அந்த லிங்க்கை நீங்கள் கொஸ்டின் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட ஓன் டைமில் நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்மையாக நீங்கள் அதை கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். அடுத்தது ஒன் ஆஃப்டர் ஒன் டே உங்களுக்கு ஒரு லிங்க் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். அதோட answer key plus mark entry பண்ணுற அந்த லிங்க்கு. ஸோ இந்த ரெண்டுமே நாங்கள் சென்ட் பண்ணோம். நீங்கள் அதை ஆன்சர் கீயை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் டுவெண்ட்டி அவுட் ஆஃப் எவ்வளோ எடுத்தீங்க அப்படிங்கிறத நீங்கள் அதில் என்ட்ரி பண்ணிருங்க. அண்ட் then எவ்வளோ டைம் எடுத்தீங்க அப்படிங்கிறத நீங்கள் அதில் என்ட்ரி பண்ணிருங்க. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ டைம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு இல்லை கொஸ்டினை பொறுத்து எவ்வளோக்குள்ள நம்ம டைம் சேவ் பண்ணுறோம், எவ்வளோ அக்யூரேசி இருக்குது அப்படிங்கிறதான் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த ரேங்க் லிஸ்ட்டுங்கிறத ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட்டுங்கிறதுனால உங்களை நீங்கள் செல்ஃப் அனலைஸ் பண்ணுறதுக்கு தான் இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். Wish you all the best. Thank you.